இன்றைக்கி நாம் கடகம் ராசிக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் எந்ததொரு புத்தாண்டு. ஏன்னா நம்ம தமிழர்களாக இருந்தாலும் முக்கால்வாசி எல்லாருமே கடைப்பிடிக்கிறது அப்படிங்கிறது இங்கிலீஷ் வருஷம்தான் போகிறோம். அலுவல் ரீதியாகவும் சரி, பர்த்டே கொண்டாடுறதுனாலும் சரி, சில பேர் நட்சத்திர பிரகாரம் கொண்டாடுறோம், சில பேர் பார்த்தோம் அப்படின்னா இங்கிலீஷ் டேட்டு தான் பெரும்பான்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஆங்கில தேதி, ஆங்கில புத்தாண்டு தான் ஜனவரி ஒன்றுன்னு கொண்டாடி, ஏன்னா எல்லாருமே அலுவலர்கள் ரீதியாக எல்லாருமே அப்படி தான் நாம் புழக்கத்தில் கொண்டு வரோம். அப்படி பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பனிரெண்டு ராசிகளுக்கும் அன்றைய அந்தந்த வருடத்தினுடைய கிரக நிலவர பிரகாரம் என்னென்ன பயிற்சிகள் அப்படிங்கிறது நடக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நாம் பல வகையான ஜோதிட நூல்கள், அரிச்சுவடிகள், புலிப்பாணி சித்தர் இவர்களெல்லாம் எழுதி வைச்சிட்டு பிரகாரம் இந்தந்த கிரகம் இந்தந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறது தான் இந்ததொரு பதிவில் நாம் தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். இதில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளுக்கு எப்படி இருக்க போகின்றது அப்படிங்கிறத வாங்க தெள்ள தெளிவாக உள்ளே போயிட்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம விரிவாக பார்த்துடலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். சரிங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம உங்கள் ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது உங்கள் ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சார பலன்கள் அடிப்படையில் கடைசி ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு வருடங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது ஜாதகத்தின் அடிப்படையில் இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவோம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும், நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவோம். நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் அல்லது ஒரு ஃபோன் கால் பண்ணாலே போதுங்க. சரி வாங்க, நாம் வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்பார்ந்த புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நேயர்களே, பொதுவாக கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சந்திரனுடைய ஆதிபத்தியத்தில் வரக்கூடிய ஒரு ராசி, தனி வீடு சந்திரனுக்கு மட்டும். ஸோ கடகம் சிம்மமும் தனித்தனி வீடு, தனி அதிதேவதைகள். கடகத்துக்கு சந்திரன் அதிபதி, சிம்மத்துக்கு சூரியன் அதிபதி. மற்ற ராசிகளுக்கெல்லாம் இரண்டு அதிதேவதை உண்டு, இரண்டு வீடுகள் உண்டு. மேஷம், விருச்சகம் ரெண்டுக்குமே செவ்வாய் பகவான். இந்த மாதிரி ஒவ்வொரு இரண்டு ராசிகளுக்குமே ஒரு தெய்வம் அதிதேவதை. இந்த கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு தெய்வம் தன்னுடைய சொந்த வீடு அப்படின்னா அது ஒன்றே ஒன்று தான். அப்படி பார்க்கும் பொழுது கடகராசிக்கு சந்திர பகவான் அப்படிங்கிறவர் அதிதேவதை, கண் சந்திர பகவானுக்கு அதிதேவதை. ஸோ பார்வதி தேவதை அம்பாள். அப்போது சந்திர பகவானுடைய அதிதேவதையாக ஆட்கொண்ட அதிதேவதையாக கொண்ட கடகராசிக்காரர்கள் பார்க்க பொதுவாகவே கடகராசி நேயர்கள் பொதுவாகவே இயற்கையாகவே இரக்க குணம் கொண்டவர்கள். பார்க்க கொடூரமாக இருந்தாலும் கடுமையாக இருந்தாலும் அவர்கள் ஆழ் மனது இரக்க குணம். அடிச்சுட்டு கொடுத்துருவான்டா அப்படின்னு சொல்கிறது, அதாவது அடிக்கிற மாதிரி அடிப்பான், அப்புறம் வலியை வந்து சாரி கேட்டு இந்த அடிச்சுட்டு கொடுத்துருவான். ஸோ இரக்க குணம் உள்ளவர்கள், தாராள மனம் கொண்டவர்கள், தயாள குணம் கொண்டவர்கள், பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், தாயார் மேலே பற்று அப்படிங்கிறது அதிகம் உடையவர்கள் கடகராசி நேயர்கள். அப்பேற்பட்ட அவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு எப்படி இருக்குது? ஆக கடந்த வருடம் எல்லாம் ரொம்ப சிரமப்பட்டுட்டீங்க. நான்கு கிரகமும் சரியில்லை. சனி அஷ்டம சனி, குரு பன்னிரெண்டில் விரயம், இந்த மாதிரி ராகு கேது, கேது ஜென்மத்துக்கு வந்துடுவார், பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். ராகு ஏழில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இப்படியெல்லாம் பலவிதமான குழப்பங்கள், உடல்நல ரீதியாக, மனநல ரீதியாக, குடும்ப ரீதியாக பாதிப்புக்கு உள்ளானவர்கள் கடகராசி நேயர்கள். அப்பேற்பட்ட தங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பத்திலேயே மிக சிறப்பான ஒரு யோகம் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. குரு பகவான் பன்னிரெண்டில் வக்ரகதியில் இருக்கார். அப்புறம் ஜென்ம குருவாக வருவார். வரதுக்கு முன்னாடி நல்லது பண்ணிட்டு வந்துடுவார். வந்தால் பிரச்சனை, வரதுக்கு முன்னாடி நல்லது பண்ணிட்டோம்னா வரும்போது பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. அந்த மாதிரி இரண்டு செல்வங்களை மீண்டும் பெறக்கூடிய ஒரு ராசி கடகராசி. எல்லா செல்வம், பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், நகை நட்டுக்கள் எல்லாத்தையுமே இழந்திருப்பீங்க. அது எல்லாத்தையுமே திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். வட்டியும் முதலுமாக திருப்பி வரும். முயற்சி போயிடுச்சே அப்படி சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ திருப்பி கிடைக்கும். திருமண பயிற்சி அப்படிங்கிறது கைகூடும். கடகராசி நேயர்கள் கண்டிப்பாக வேண்டாம்னு சொன்னாலும் திருமண பேச்சு அப்படிங்கிறது கைகூடும். தடைப்பட்ட திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். வாகன போக்குவரத்து துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பு. கப்பல், விமானம், ரயில்வே இதர வாகனங்கள் மூலமாக போக்குவரத்து துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் நன்மையை அடையலாங்க. கடகராசி நேயர்களாக இருந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக சிறப்பான ஒரு நன்மை அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது மூன்றுக்கு போயிடுவார். அதுவும் நன்மை. பலவிதமான துன்பம், துயரம், தங்கள் மேல் இருந்த பழிச்சொல், அவமானங்கள், அவம் வீண் பழிகள் இது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரம். நன்மைகள் கொஞ்சம் கூடுதலாக உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் மூலமாக நன்மைகள் உண்டாகும். தானாக தேடி வந்து உதவி செய்வார்கள். பிரிந்து சென்ற சகோதரர்கள் நன்மையை கொடுப்பார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த தேவையில்லாத குழப்பங்கள் அப்படிங்கிறது விலகும். அதாவது ஒரு நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா நாலு பேருக்குள்ளேயும் நேரில் பார்த்தா ஒன்றும் பேசிக்க மாட்டாங்க. தனித்தனியாக சந்திக்கும் போது அவன் இப்படி பண்ணியிருப்பானா, இவன் அப்படி பண்ணியிருப்பானா, அவன் மறைக்கிறானா இது நம்மகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குணங்களோட ஒரு குடும்பத்துக்குள்ளேயே ஒரு அப்படியே போய்கிட்டு இருக்கும். ஸோ அது எல்லாமே நிவர்த்தியாகி உட்காந்து பேசி இது இப்படி தானே, நான் என்ன கூட என்னவோ நினச்சிட்டேன், எப்படியோ நினச்சிட்டேன் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளையே நாம் தவறாக கருதிட்டோம், நம்மளையே நம்ம அந்த மாதிரியெல்லாம் குடும்பத்தில் நல்லதொரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார். சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ் மீடியா இந்த துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நன்மையை அதிகரிக்குதுங்க. ஆறாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இருந்து வந்த கடன் தொல்லைகள் விலகும். மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது விலகும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இன்ப சுற்றுலாக்கள் செல்லலாங்க. அசையாத சொத்துக்கள் வாங்கலாம். தகப்பனார் வழி சொத்துக்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பொதுப்பணித்துறை, குடிநீர் வடிகால் வாரியம், ஸோ நீர்நிலைகள், மீன்வளத்துறை, கடல் சார்ந்த தொழில்கள், பொதுவாக ஜலம் சம்பந்தமாக தண்ணீர் சம்பந்தமான என்ன தொழிலில் இருந்தாலும், தண்ணீர் அப்படின்னா வாட்டர், ஓகேங்களா. ஸோ அந்த ஒரு துறையில் எதில் இருந்தாலும் அவர்களுக்கு இந்த ஒரு ஆண்டு சிறப்பாக இருக்கும். கடகராசி நேயர்களுக்கு புதிதாக தொழில் தொடங்கினாலும் அந்த மாதிரி ஒரு வாட்டர் ரிலேட்டடாக ஒரு தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக இருக்கும். நன்மைகள் அதிகரிக்கும். எட்டாம் இடத்துல சனி ராகு மிகச்சிறப்பு. வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணங்கள் நன்மையை தரும். ஸோ உடல் உபாதைகள் குறையும். நண்பர்கள் மூலமாக நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். நம்ம கூட இருக்க நண்பர்கள் நமக்கு நன்மையை செய்வார்கள். ஸோ நமக்கு நல்லதொரு பெயரை வாங்கி கொடுப்பாங்க. வெளிநாட்டில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு அங்கே பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுகள் எல்லாமே குவிந்த வண்ணமாக இருக்குங்க. வெளிநாட்டில் இருந்து இங்கே பணம் அமைச்சு நாம் இங்கே சாப்பிட்டுட்ருக்கோம் அப்படின்னா அதுவும் அபரிவிதமான ஒரு வருவாய் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ உடல் நலம், நரம்பு ரீதியான, தலை ரீதியான, தோல் ரீதியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது விலகும். பொதுவாக கடகராசி அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலன்களில் கடந்ததொரு ஆண்டு நீங்கள் பட்ட கஷ்டத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டு மிகச் சிறப்பானதொரு தொண்ணூறு சதவீத நன்மைகளை அடைகிறீர்கள். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் தொண்ணூற்றி ஐந்து சதவீத நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு தொண்ணூறு சதவீத நன்மைகள், சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு நூறு சதவீத நன்மைகளும் ஏற்படுகின்றது. இருந்தும் சொந்த ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் தெளிவாக தெரியும். இப்படி தான் இருக்கும், இந்தந்த டைமில் இந்தந்த மாதத்தில் இந்தந்த செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வருடம் பெண்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு வண்ணம் பிங்க் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ரோஸ் கலர். அனுகூலமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் இரண்டு. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. அன்பார்ந்த நேயர்களே, நாம் இதுவரைக்கும் பொதுவாக கோச்சார ரீதியான ஒரு கிரகங்களை வைத்து நான் முதலே சொல்லியிருக்கேன். கோ அப்படின்னா கிரகங்கள், சாரம் அப்படின்னா பயிற்சி ஆகுதல்.
அப்போது இந்த ஒன்பது, அதாவது கோள்களின் சாரம், கோட்சாரம் அப்படி சொல்லுவோம். கோள்கள் வந்துட்டு சாரம் அப்படின்னா ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறது. ஸோ நாமெல்லாம் எப்படி ஒரே இடத்துலையே உட்காந்துருக்க முடியாது. நான் உட்காந்துருக்கேன்னா இருபத்தி நாலு மணி நேரம் இங்கேயே உட்காந்துருக்க முடியாது. அங்கே இங்கேயும் அலையிற மாதிரி கிரகங்களும் ஒரே ராசியிலேயே ஒரே இடத்துலையே ஒரே வீட்டிலேயே இருக்காது. வீடுன்னு சொல்லக்கூடியது தான் ராசிகளை தான் வீடுன்னு சொல்லுவோம். நமக்கு வீடு அப்படிங்கிற மாதிரி நவ கிரகங்களுக்கு வீடுன்னு சொல்லக்கூடியது இந்த பன்னிரெண்டு ராசிகள். ஸோ ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு ராசி சொந்த வீடு. சொந்த வீடாக இருந்தாலும் அந்தந்த வீட்டிலேயே அந்தந்த கிரகங்கள் தங்காது. ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போய்கிட்டும் வந்துக்கிட்டும் இருக்கும். அதற்கு கால அவகாசங்கள் அப்படிங்கிறது உண்டு. சூரியன்னா ஒரு மாத காலம், சந்திரன் இரண்டரை நாட்கள், செவ்வாய் புதன் சுக்கிரன் ஒன்றரை மாதம், சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள், ராகு கேது ஒன்றரை வருடம், குரு பகவான் ஒரு வருடம். இப்படி பெயர்ச்சியாகி கொண்டு இந்த ஒரு வருடத்திற்குள்ளாக இந்த குருவும் ராகு கேது இவர்களெல்லாம் பயிற்சி ஆவார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளேயே. அது எல்லாம் வச்சு தான் நம்ம என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே பயிற்சியாகி நமக்கு என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத கொடுக்குது அப்படிங்கிறத ஜென்ரலாக பொதுவான ஒரு பலன்களாக பார்த்துருக்கோம் காம்பவுண்டாக. அது போக அவரவர்களுக்கென்று ஒரு சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது இருக்கும். நாம் பிறந்த நேரத்தில் இப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா இந்த நேரம், இந்த நட்சத்திரம், இந்த ராசி, இந்த லக்கணம், இதில் இப்போ என்ன ஒன்பது கிரகங்களும் என்னென்ன கட்டத்தில் இருக்கோ அது இப்போ பிறக்கக்கூடிய குழந்தைக்கு சொந்த ஜாதகமாக அமையும். சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது தான் நூற்றுக்கு நூறு சதவீதம் அவன் தலையில் எழுதக்கூடிய விதி. அதன் பிரகாரம் தான் அன்றாடம் நடக்கும். மற்றபடி இந்த கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாமே பொதுவான பலன்களை குறிக்கும். பத்தோட பதினொன்றாக அப்படி சொந்த ஜாதகத்தில் நம்ம குறிப்பிடக்கூடிய பலன்கள் மாறவே மாறாது. இதுதான் நடக்கும் அப்படின்னா அவனுக்கு மட்டும் இண்டிவிஜுவலாக இதுதான் நடக்கும். மேஷம் ராசியில் பிறக்கிறார் ஒருத்தவர் முதலமைச்சராக இருக்கலாம், ஒருத்தர் ரொம்ப லோலாக இருக்கலாம், ஒருத்தருக்கு கையில் அடிபடலாம், ஒருத்தர் கை நல்லா இருக்கலாம். ஸோ இதெல்லாம் பொது பலனாக வராது. இண்டிவிஜுவலாக இதற்கு நம்ம பார்க்கும்போது இந்த நேரத்தில் இந்த கஷ்டங்கள் தான் வரும், இதை தான் அனுபவிப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு சொந்த ஜாதகம். அப்போது நாம் என்ன தான் இந்த புத்தாண்டு பலன்களை நான் தெளிவாக விரிவாக சொல்லியிருந்தாலும் இதற்கும் ஒரு முறை நமது நேயர்கள் தங்களுடைய சொந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்து தெரிந்து இந்த வருடத்தில் நம்ம இது இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதை பண்ணலாம், இந்த நன்மைகள் இந்த நேரத்தில் இந்த ஒரு காலகட்டத்தில் நமக்கு நடக்க போகுது, அந்த அரிய வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம் இப்படிங்கிறது எல்லாமே அதை வச்சு தான் இந்த தசாபுக்திகள் நடக்குது. இந்த லக்கணம் நமக்கு இந்த கிரக நிலவரங்கள் இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவசியமாக வாழ்க்கையில் ஒரு முறை சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். இதே மாதிரி நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.